Hello friends, welcome to Usha's Ulagam. இன்றைக்கி நம்ம இந்த கொத்தரங்காய் பொரியலை ஈஸியாக எப்படி செய்யலாம்னு பார்க்கலாம். பொடியாக நறுக்கணும்னு இல்லை, இது போல் நறுக்கியும் இந்த கொத்தரங்காய் பொரியல் செய்யலாம். ப வருஷத்தில் முக்கால்வாசி நாள் இந்த கொத்தரங்காய் வந்து ரொம்ப நயமாக தான் கிடைக்கும். அதனால் வாங்கி நம்ம நல்லா உடம்புக்கு சேர்த்துக்கலாம். இங்கே நம்ம குக்கர் வச்சுருக்கிறோம். குக்கரில் ஒரே ஒரு டம்ளர் தண்ணி ஊற்றிக்கலாம். கொத்தரங்காயெல்லாம் சேர்த்துட்டோம். மஞ்சத்தூள் போட்டுக்கலாம். தேவையான உப்பு போட்டுக்கலாம். ஒரு விசில் விட்டு எடுத்துடலாம். கொத்தரங்காய் வேக வைக்க தண்ணி தண்ணி நிறைய வச்சுக்கலாம். தண்ணி வடிகட்டக்கூடாது. காய் வெந்துருச்சு. இந்த காய்க்கு நம்ம ஒரு மசாலா ரெடி பண்ணிக்கலாம். ஒரு ரெண்டு பல் தேங்காய், ரெண்டு காஞ்ச மிளகாய், ஒரு நாலஞ்சு பல் பூண்டு, கொஞ்சோண்டு ஜீரகம் எல்லாத்தையும் நம்ம கொர கொரன்னு அரைச்சிட்டு வந்துடலாம். காய் வந்து இறக்கிட்டோம். மசாலா அரைச்சிட்டு வந்துட்டோம். இப்போ நம்ம கடாய் சட்டியில் எண்ணெய் ஊற்றிருக்கோம். உளுந்தம்பருப்பு, கடுகு, கடுகு நல்லா பொரிஞ்சிடுச்சு. வெங்காயம் போட்டுக்கலாம். வெங்காயத்தை நல்லா வணக்கிக்கலாம். அது மேலேயே நம்ம காயை போட்டுக்கலாம். தண்ணி அளவாக தான் இருக்கும். அதோடையே நம்ம கடாய் சட்டியில் போட்டுக்கலாம். அரைச்சி வச்ச மசாலாவையும் அது மேலே போட்டுக்கலாம். எல்லாத்தையும் கலந்து விட்டுடலாம். கொத்தரங்க இந்த மாதிரி செய்தால் கொத்தரங்காய் பொரியல் ஈஸியாகவும் செய்யலாம். சாப்பிட்றதுக்கும் ரொம்ப சூப்பராக இருக்கும். உடம்புக்கு ரொம்ப நன்மை பயக்கும். கொத்தரங்காய் ரொம்ப சொல்கிறாங்க. கொத்தரங்காய் பயன்கள்னு போட்டு பாருங்கள் எவ்வளோ சொல்கிறாங்கன்னு. நம்ம அடிக்கடி கொத்தரங்காயை சேர்த்துக்கலாம். இது ஒரு ரெண்டு நிமிஷம் இருக்கட்டும். அது மேலேயே பெருங்காயத்தூளும் கொஞ்சம் போட்டுக்கலாம். உப்பு கொஞ்சம் கம்மியாக இருந்தது, நம்ம கொஞ்சம் உப்பு கொஞ்சம் போட்டுக்கிட்டோம். சூப்பராக கொத்தரங்காய் பொரியல் ஈஸியாக சட்டுன்னு ஆயிடுச்சு. இப்போ நம்ம அதை பரிமாறிக்கலாம். சூப்பராக இது மாதிரி கொத்தரங்காய் பொரியல் ஈஸியாக நீங்களும் செஞ்சு பாருங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you friends. அடுத்த வீடியோவில் பார்க்கலாம். சூப்பராக இருக்கும்.